ஹாய் ஹலர் வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னைய தங்க மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க ஃபஸ்ட்டு நம்ம சில்வர் ப்ரைஸ் பார்க்கலாம் இன்றைக்கி சில்வர் ப்ரைஸில் எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி மூணு ரூபாய்க்கும் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி எட்நூற்றி முப்பது ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூற்றி நாற்பது ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி முப்பத்தி எட்டு ஒரு கிராமுக்கு இருபத்தி எட்டு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் எழுவத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாலு ஒரு சவரனுக்கு இரநூத்தி இருபத்தி நாலு ரூபாய் குறைஞ்சிருக்கு டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பது ஒரு சவரனுக்கு இரநூறுபா வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க